இங்க ஒரு பேய்க்கு இந்த லேடி ரொம்பவே பிடிச்சு போயிருது. அதனால அவ புருஷன் மாதிரியே உருமாறி நான் தான் உன்னோட உண்மையான புருஷன் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கு. இப்ப யார் உண்மையானவங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு அந்த லேடி என் உண்மையான புருஷன் தலையில விக்க ஒட்டி வச்சிருப்பான்னு சொல்ல, அடுத்த செகண்டே லெஃப்ட் சைடு உள்ளவன் அவன் தலையில ஒட்டி வச்சிருந்த விக்கை கலட்டி காட்டுறான். அப்ப ரைட் சைடு உள்ளவன் தான் பேய்னு நினைச்சா அவன் தலையிலயும் விக்கு தான் ஒட்டி இருக்கு. இப்போ லெஃப்ட் சைடு உள்ளவன் என்னோட நிப்பிள்ஸை நாய் கடிச்சிருச்சு, அதனால ஃபேக்கான நிப்பிள்ஸை ஒட்டி வச்சிருக்கேன்னு அதை பிச்சு காட்டுறான். அப்போ ரைட் சைடு உள்ளவன் தான் ஃபேக்குன்னு நினைச்சா அவன் நிப்பிள்ஸையும் ஒட்டி தான் வச்சிருக்கான். இப்போ இதுக்கு மேல உன்னை விட மாட்டேன்டான்னு லெஃப்ட் சைடு உள்ளவன் நான் என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு உண்மையா இருக்கேன்னு பாருடான்னு அவன் கையை வெட்டிக்கிறான். ஆனா ரைட் சைடு உள்ளவன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நான் உன்னோட அவன் மேல பாசம் வச்சிருக்கேன்டான்னு அவன் இதயத்தையே வெட்டி வெளியே எடுத்துறான். உடனே ரைட் சைடு உள்ளவன் தான் ஃபேக்குன்னு எல்லாம் கண்டுபிடிச்சதும் அந்த பேய் அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறான். இப்போ எப்படிதான் அந்த பொண்ணை உஷார் பண்றதுன்னு பேய் பாத்ரூம்ல மறைஞ்சிருந்து யோசிச்சுட்டு இருக்குது. அப்ப கரெக்டா அந்த லேடி வேற பாத்ரூம்க்கு வந்துடுறா. இப்போ அந்த லேடி பாத்ரூம்ல உட்காந்ததுமே வித்தியாசமா ரியாக்ஷன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறா. உடனே சத்தம் கேட்டு அவ புருஷன் அங்க வந்து என்னடி சினிங்கிட்டு இருக்கேன்னு கேட்க, அந்த பாத்ரூம் எனக்கு மசாஜ் எல்லாம் பண்ணி விடுதுங்கன்னு சொல்றா. உடனே அவன் கடுப்பாகி ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூசர் எடுத்துட்டு வந்து உள்ள அடிச்சு பார்த்தா அந்த பேய் உட்காந்துட்டு இருக்கான். இப்போ அவனை கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்து அந்த லேடி முன்னால நிப்பாட்டுறானுங்க. அப்போ அவ செம்ம கடுப்புல அவ தங்கச்சிட்ட இருந்து ஒரு சிசரை வாங்குறா. ஆனா அவ புருஷன் இதெல்லாம் பத்தாதுமான்னு நல்லா பெரிய சிசரா கொடுக்குறான். அப்புறம் அந்த பேய் காலை வேற நல்லா அகற்றானுங்க. ஆனா அவ எதை வெட்ட போறான்னு தான் தெரியல. அந்த பேய்கிட்ட இருந்து எதை கட் பண்ணியிருப்பானுங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?